Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஆகஸ்ட் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய விரிவான வானிலை அனுமானத்தை பார்ப்பதற்கு முன்னதாக இன்று ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவுகள்: நீலகிரி மாவட்டம் பந்தலூர், தேவாலா தலா ஐந்து சென்டிமீட்டர், நீலகிரி மாவட்டம் கூடலூர், புதுச்சேரி தலா இரண்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. அதிகபட்ச வெப்பநிலையாக மதுரை விமான நிலையத்தில் முப்பத்தி எட்டு புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், குறைந்தபட்ச வெப்பநிலையாக ஈரோட்டில் பத்தொன்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் பதிவாகியிருக்கு. தற்போது வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் குஜராத் பகுதியில் நீடித்து வருகிறது. இந்த மெதுவாக நகர்ந்து வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த சில நாட்களாக குஜராத் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் அதீத மழைப்பொழிவையும் வெள்ளப்பெருக்கையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த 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 சலனம் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குஜராத் மாநிலத்தின் கடற்கரையோர பகுதி மற்றும் அதனை ஒட்டிய பாகிஸ்தான் கடற்கரையோர பகுதிகள் நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. இருந்த போதிலும் அடுத்த இரண்டு தினங்களுக்கு குஜராத்தில் வலுவான மழை தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழல்ல மற்றொரு காற்று சுழற்சி மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகியிருக்கு. இந்த காற்று சுழற்சி நாளைய தினம் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும், ஆகஸ்ட் முப்பதாம் தேதி நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும், ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் மாறும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த சலனம் தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகள் நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக வரக்கூடிய நாட்கள்ல தமிழகம் உட்பட தென்னிந்தியா முழுவதுமே மேற்கு திசை காற்றின் ஊடுருவல் படிப்படியாக வலுவடையக்கூடும். கடல் சார்ந்த அலைவுகள் தென்சீன கடல் பகுதிகளில் காணப்பட்டு வருகிறது. வரக்கூடிய நாட்கள்ல செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள்ல படிப்படியாக வலுவடைவதற்கு சாதகமான சூழல் உருவாகி வருகிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்று முதல் அடுத்த நான்கு நாட்களுக்கு, அதாவது ஆகஸ்ட் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தொன்று ஆகிய நான்கு நாட்கள் இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரத்துல கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள்ல ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகக்கூடும். மழையின் அளவு இரண்டு சென்டிமீட்டர் முதல் நான்கு சென்டிமீட்டர் வரையிலும் பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கனமழைக்கான வாய்ப்போ அல்லது வலுவான மழைக்கான வாய்ப்புகளோ தற்போது இல்லை. மேற்கு காற்று வலுவடைவதன் காரணமாக செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் தென் தென்மேற்கு பருவமழை வலுவடைவதன் காரணமாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும் செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல்.
இந்த சூழல்ல விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் குறுவை அறுவடை பணிகளை திட்டமிட்டுள்ள விவசாயிகள் தாராளமாக அறுவடை பணிகளை மேற்கொள்ளலாம். குறிப்பாக அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் அறுவடைக்கு சாதகமான நாட்களாக கருதப்படுகிறது. அறுவடை செய்யும் தானியங்களை பத்திரப்படுத்தி வைக்குமாறும் இரவு நேரங்கள்ல பெய்யக்கூடிய மழைச்சாரல் படாதவாறு பத்திரப்படுத்துமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே போல சம்பா விதைப்பு நடவு பணிகளை திட்டமிட்டிருக்கக்கூடிய விவசாயிகளும் விதைப்பு பணிகள்ல தாராளமாக ஈடுபடலாம். அடுத்த நான்கு நாட்கள் மட்டும் இரவு நேரத்துல மிதமான மழை வாய்ப்பு இருக்கு என்பதை மட்டும் கருத்தில் கொண்டு தங்களது விதைப்பு நடவு பணிகளை திட்டமிடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முன்சம்பா விவசாயிகள் பயிர்களுக்கு உரமிடுதல், பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற பணிகள்ல செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஆஹ் தங்களது பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு பணிகளை திட்டமிடுவது நல்லது. ஏன்னா செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் மழை இடையூறு அப்படிங்கிறது முழுமையாக விலகுவதற்கான சாதக சூழல் நிலவுகிறது. தற்போது சம்பா விதைப்பு பணிகளை முடித்தவர்கள் வரும் ஒரு வாரத்தில் விதைப்பவர்கள் இருவருமே மழைக்காக காத்திருக்காமல் பயிர்களுக்கு தேவையான நீரை பாய்ச்சும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. செப்டம்பர் முதல் இருபது நாட்கள் வெப்பச்சலன மழை தமிழகத்தில் வலு குறைந்து காணப்படும். ஒட்டுமொத்த தமிழகத்திலையுமே தமிழகத்தின் வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திலும் செப்டம்பர் முதல் இருபது நாட்கள் வெப்பச்சலன இடிமழை வலு குறைந்து காணப்படும் என்பதன் காரணமாக அதற்கு தகுந்தமாறு வேளாண்மை பணிகளை திட்டமிட்டுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே போல செப்டம்பர் மாதத்திற்கான மாதாந்திர அறிக்கை ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவும், அதே போல விவசாயிகளின் வேண்டுகோளுக்கிணங்க விவசாயிகளுக்கான வடகிழக்கு பருவமழை முதற்கட்ட அறிக்கை ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி இரவும் வெளியிடப்படும். நன்றி.